எம்பெருமான் தானே அவதரித்து சகல வேதாந்த சாரமான கீதா உபனிஷத்தை, ஸ்ரீ பகவத்கீதையை அருளிய போதும் அதற்கும் பலர் அபார்த்தங்களை செய்வதைக் கண்டு பொறாமல் தானே எம்பெருமானாராக அவதரித்து வேதாந்த உண்மை பொருளை ஸ்ரீபாஷ்யம், கீதாபாஷ்யம் முதலிய கிரந்தங்கள் வாயிலாக வெளியிட்டருளினான். இதனால் எம்பெருமானை அடிபணியாதவர்களும் எம்பெருமானாரை அடிபணிந்துய்த்தனர் என்பதை மண்மிசை யோனிகள் தோறும் பிறந்து எங்கள் மாதவனே கண்ணுற நிற்கிலும் காணக்கில்லா உலகிற்கெல்லாம் உலகோர்க்கெல்லாம் அண்ணல் ராமானுஜன் வந்து தோன்றிய அப்பொழுதே நன்னொரு ஞானம் தலைகொண்டு நாரணர்காயினரே அப்படின்ற ஒரு திருவரங்க தமுதனாரின் ராமானுஜ நூத்தந்தாதி பாசுரம் கையிலங்கு நெல்லிக்கனியாக காட்டும். எம்பெருமானாருக்கு எப் எவ்வளவு திருநாமங்கள் அப்படின்னு எத்தனையோ திருநாமங்கள் உண்டு. ஒவ்வொரு திருநாமங்களின் அடிப்படையும் பின்னணியும் அவர் செய்த இந்த சத் சம்பிரதாயத்துக்கான ஒரு கைங்கரியத்தை ஒட்டியே அமைந்தது அப்படின்றது சிறப்பு. இந்த பரம வைதிக மதமான ஸ்ரீ வைஷ்ணவ வசிஷ்டாத்வைத சம்பிரதாயத்தை உடையவர் அரும்பாடுபட்டு வளர்த்த செயலை உலகத்தவர்கள் அறியும் பொருட்டு எம்பெருமானார் தரிசனமென்றே இதற்கு நம்பெருமாள் பெயரிட்டு நாட்டி வைத்தார் அப்படின்னு இந்த சத் சம்பிரதாயம் எம்பெருமானார் தரிசனம் அப்படின்னு போற்றி வழங்கப்பட்டு வருகிறது. எம்பெருமானாருக்கு இன்று அவருடைய திருநாமங்களும் அந்த திருநாமங்களின் பின்னணியாக விளங்கும் அவருடைய கைங்கரியத்தையும் நினைவு கூர்வோம். பெரிய திருமலை நம்பி நாமகரணம் பண்ணி சாத்திய திருநாமம் இளையாழ்வார் அப்படின்ற திருநாமம். ஆசிரம ஸ்ரீவிகாரநந்தனம் தேவப்பெருமாள், காஞ்சி தேவப்பெருமாள் சாதித்தது யதிராஜன். கோவில் ஸ்ரீரங்கம். அங்கு எழுந்தருளிய போது நம்பெருமாள் சாதித்தது உடையவர். ஆத்ம குணத்தாலே திருக்கோஷ்டியூர் நம்பி அவரிடம் பெற்ற திருநாமம் எம்பெருமானார். கோதை சூடிக் கொடுத்த நாச்சியார், அவர் சாத்தின திருநாமம் கோயில் அண்ணன். சாரதா பீடத்துல வந்து சரஸ்வதி சாத்தின நாமம் ஸ்ரீ பாஷ்யக்காரர்.
சதாபிஷேகம் கண்டருளி லபித்த பெயர் எதிராஜன். பெரிய நம்பி சாதித்தது ராமானுஜன். ஆக இந்த ஏழு திருநாமங்களிலும் பெரிய திருமலை நம்பி சாதித்த திருநாமமும் பெரிய பெருமாள் சாதித்த திருநாமமும் உடையவர் ராமானுஜன் அப்படின்னு இந்த பட்டப்பெயர் வந்து அருள்பாடாக பெயர் பெற்றது. அருள்பாடுல இந்த ரெண்டு பட்ட பெயரும் உண்டு. அதுவும் உடையவர்ன்றது திருவரங்கத்துக்கே உண்டு. திருவரங்கத்துக்கு வந்து இவருடைய முக்கியமான ஒரு கைங்கரியங்கள் எத்தனையோ கைங்கரியங்கள்ல தென்னரங்கன் செல்வம் மற்றும் திரித்து வைத்தான் வாழியே அப்படின்றத பார்ப்போம். தென்னரங்கன் நம்பெருமாள், பெரிய பெருமாள், செல்வம், அவருடைய செல்வம் உபய விபூதி, அதை திரித்து வைத்தவன் உடையவன். ஸ்ரீ ராமானுஜர் வந்து முதல் முதல்ல நம்பெருமாளை வந்து மங்களாசாசனம் பண்றார். பெருமாள் கேட்கிறார், ஜோதிவாய் திறந்து மனமுகந்து, உடையவரே, நம் உபய விபூதி ஐஸ்வர்யம் அப்படின்ற இந்த ஸ்ரீரங்கம் உங்களுக்கு இஷ்ட விநியோகமாக தந்தோம். இவற்றை உடையவராய் நீ நம் காரியங்களை ஆராய்ந்து கொண்டு போகும், நீர் ஆராய்ந்து கொண்டு வர வேண்டும், உடையவர், இவற்றை உடையவர் நீர் அப்படின்னு அவருக்கு செங்கோல் பிரசாதித்து அனுகிரகித்து கடாட்சித்து திருவிக்ரம் வீதியில வந்து மாடவாதியில அங்க வந்து சேரன் மடத்துக்கு பக்கத்துல அங்க ஒரு மடத்துல உடையவரை விட்டு விட்டு வாருங்கோள் அப்படின்னு இந்த பரிஜனங்களை நியமித்தார். அதனால உடையவர் அப்படின்ற பெயர் வந்து ரொம்ப பிரசித்தமானது. பெரிய கோவில் நம்பி வந்து அவருடைய நிர்வாகம் ராமானுஜருக்கு திருப்தி அளிக்கவில்லை. காலம் கனியட்டும்னு காத்திருக்கிறார். பெரிய கோவில் நம்பினுடைய கிரகத்துல ஒரு நாளைக்கு வந்து அவருடைய தாயாருக்கு திருவத்தியானம் நடக்கிறது அப்படின்னு கேள்விப்பட்டு கூப்பிடும்போது கூரத்தாழ்வாரை நியமித்து சாதுரியமாக பெரிய கோவில் நம்பிக்கிட்டேந்து அந்த சாவியை வாங்கி நிர்வாகத்தை சீர் செலுத்தினவர் உடையவர். அதற்கு பதிலாக பெரிய கோவில் நம்பிக்கு அமுதனார் அப்படின்ற திருநாமம் சாத்துறார். பெரிய கோவில் நம்பியும் உடையவருக்கு அடியாராக இருக்கும் காலம் ராமானுஜ நூத்தந்தா திருவரங்க தமுதனார் அப்படின்ற பெயர் பெற்று ராமானுஜ நூத்தந்தாதி இயற்றுகிறார். இந்த ராமானுஜ நூத்தந்தாதியை ராமானுஜரையே கேட்க வைக்கிறார். உடையவரும் திருசெவி சாத்தியருளி சிஷ்யர்களுக்கு இதை நித்தியானுசந்தானமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்றார். பிரபன்ன காயத்ரி அப்படின்னு அதுக்கு பெயர். அப்பயும் இது வந்து ஏற்பாவோட வரல.
ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, ஒரு நாளைக்கு நம்பெருமாள் என்ன பண்றார், திருவீதி புறப்பாடு, உடையவரை தன்னோட வர வேண்டாம் அப்படிங்கிறார். உடையவர் இதனை ஏன் வர வேண்டாம் அப்படின்னு சொல்றான்னு தெரியல அவருக்கு. திருவீதி புறப்படுற நம்பெருமாள் ஒரு இடத்துக்கு வரும்போது சகல வாத்தியமும் நிறுத்த சொல்றார் பெருமாள். நிறுத்திட்டு ராமானுஜ நூத்தந்தாதியை ஸ்ரீ வைஷ்ணவர்கள் சாதிக்கணும் அப்படின்னு சொல்லவே அவ நாம் ராமானுஜ நூத்தந்தாதியை பாடுறதை கேட்டு பேருகந்து இந்த பிரபந்தத்தை இயற்பாவுடன் வரிசையுடன் அனுசந்தானம் பண்ணணும் அப்படின்னு நம்பெருமாள் நியமித்தருளினார். அதனால உடையவரும் இந்த இயற்பாவுடன் இந்த பிரபந்தத்தை சேர்த்து இயற்பா முழுவதையுமே திருவரங்க அமுதனாரையே அரையருக்கு பதிலாக சேவிக்கும்படி நியமித்தருளினார் அப்படின்றது சம்பிரதாயம். இவ்வளவு சிறப்பு எம்பெருமானாருக்கு. நம்பெருமாள் உகந்த சில ஏற்றங்களை அளித்தான். முதல் ஏற்றம், தன்னுடைய வசந்த மண்டபத்தில் அவரை தங்கும்படி பணித்தான். ஒரு சப்தாவரண திருநாள் அன்னைக்கு ராமானுஜ நூத்தந்தாதியை சாற்றி கொண்டு வந்து உடையவர் மடத்துக்கு வருவார் நம்பெருமாள். உடையவர் மடத்துக்கு வந்து அதுக்கு முன்னாடி நின்று முதலியாண்டான் ஸ்ரீ முதலியாண்டானை கூப்பிட்டு நாம் வந்த வருகையை வந்து உடையவருக்கு அறிவிக்க வேணும் அப்படின்னு சொல்ல, முதலியாண்டானும் போய் உடையவர்கிட்ட சொல்லி பெருமாள் வந்திருக்காருன்னு உடனே உடையவர் ஓடி வந்து பெருமாளுக்கு இளநீர் சமர்ப்பிப்பார். அதை ஏற்ற பின் தான் நம்பெருமாள் வந்து ஆஸ்தானம் போய் சேருவார். இன்னைக்கும் இந்த வழக்கம் இருக்கு இந்த சம்பிரதாயத்துல. தென்னரங்கர் செல்வம் மங்காமல் பொங்கும்படி வைத்தவர் உடையவர். நூத்தி இரண்டு வருஷங்கள் தொண்டாற்றி ஒரு பிங்களம் ஆண்டு மாக மாசத்துல வந்து பரமபதத்துக்கு எழுந்தருளுகிறார். நம்பெருமாள் வந்து தன்னுடைய வசந்த மண்டபத்திலேயே அவருடைய திருமேனியை திருப்பள்ளி பண்ண செய்து தனக்கு வேறொரு வசந்த மண்டபம் ஏற்படுத்தி கொண்டான். உடையவர்கிட்ட அந்தந்த பிரியம் அவருக்கு. அதனால இன்னைக்கும் வசந்தோத்சவம் முடிஞ்ச உடனே தினமும் இவருடைய சன்னதிக்கு வருவார். உடையவர் சன்னதிக்கு வந்து அன்னைக்கும் வந்து அந்த ராமானுஜ நூத்தந்தாதிலாம் சேவிப்பா. நம்பெருமாள் ரொம்ப சந்தோஷப்படுவார். மார்கழி மொச முதல் முதல் நாள் அன்னைக்கு சங்கராந்தி அன்னைக்கும் நம்பெருமாள் வந்து தனக்கு யார் திருவாராதனம் பண்றாரோ அந்த அர்ச்சகரையே நியமித்து உடையவருக்கு திருவாராதனம் பண்ணி அப்புறம் திருப்பள்ளி எழுச்சி பிரசாதத்தை கொண்டு வர செய்து கோஷ்டி விநியோகம் நடக்கும்படி பண்றது இன்னைக்கும் அது வழக்கத்துல இருக்கு. இன்னொரு வழக்கம் அப்படின்னாக்கா பகல் பத்து மூணு அன்னைக்கு மூணாவது நாள் திருப்பாவை ஜீயர் இவர், இவருக்கு பிரசித்தமான பெயர் இல்லையா? அதனால உடையவர் முன்னாடி வந்து அரையர் வந்து நியமனம் பெற்று மார்கழி திங்கள் பாசுரம் சேவிப்பார். அதுக்கு பின்னாடி எம்பெருமாள் போய் முன்னாடி திருப்பாவை ஆரம்பிப்பார் நம்பெருமாள் முன்னாடி. முதல் பாசுரம் வியாக்கியானம் இங்க உடையவர் சன்னதியில சேவித்து முடிஞ்ச உடனே அரையருக்கு பகுமானம் கொடுத்துட்டு மீதி பாசுரங்களை நம்பெருமாள் முன்னாடி சாதிக்கிறது இன்னைக்கு வழக்கம். எம்பெருமானார் தரிசனம் என்றே இதற்கு நம்பெருமாள் பெயரிட்டு நாட்டி வைத்தார் அப்படின்னு பேர் அதுக்கு. ஆழ்வார் ஆச்சாரியர்களுக்கு சமுதாயமாக மரியாதைக்கு முன் அருள்பாடி அழைக்கும் அழைக்கும் வழக்கம் இன்னுக்கும் உண்டு. திருநாவூருடைய பிரான் கலியன் கலியன் ராமானுஜன் அப்படின்லாம் சொல்றது. ஆனா நம்பெருமாள் முன்னாடி இந்த அருள்பாடு சொல்லும்போது உடையவர் அப்படின்ற ஒரு திருநாமத்தை தான் சொல்லும் வழக்கம் உண்டு. அதை தவிர வேறொரு அருளப்பாடில் வந்து அவருடைய திருநாமங்களை சாதிக்கிறது இல்லை. உடையவர் ஏன்னா பகவானே கொடுத்ததுனால உடையவர். எம்பெருமாள் தானே அவதரித்தம் பண்ணாலும் எம்பெருமானாரை அவதரிக்க வைத்து அவர் மூலமாக இந்த சத் சம்பிரதாயத்தை வளர்த்தது மிக அரிய ஒரு செயல். அதனை நாம் நிறைவு கூர்வோம். இன்னைக்கு நம்ம பார்த்தது தென்னர தென்னரங்கன் செல்வம் முற்றும் திரித்து வைத்தான் வாழியே அப்படின்ற ஒரு திருநாமம்.